எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பிசிக்கல் வந்து ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சில முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, காக்கி யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா அவங்க ஒரு பியூர் ஒயிட் பேப்பர் மாதிரி தான் இருக்கணுமே தவிர அந்த ஒயிட் பேப்பரில் எக்காரணம் கொண்டு ஒரு பிளாக் மார்க் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ எக்ஸாமை பொறுத்த மட்டும் குரூப் 4 படிக்கிறவன், குரூப் 2 படிக்கிறவன், குரூப் 1 படிக்கிறவன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுவாங்க. பட் பிசிக்கலில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. பட் TNUSRB நடத்தக்கூடிய SI exam, PC எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான தகவல் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக பிசி எக்ஸாமை வந்து TNUSRB சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி பிசிக்கலுமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் பிசி எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பிசிக்கல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சில முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் PC exam and SI exam ரெண்டுக்குமே வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா இனிமேல் வரக்கூடிய எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் மேலே எந்த விதமான குற்ற வழக்கு பின்னணியுமே வந்து இருக்கக்கூடாது. அதாவது எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் இந்த மாதிரி எதுலேயுமே வந்து உங்களுடைய பேர் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடாது. ஏன்னா 2017 நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மால் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, காக்கி யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா அவங்க ஒரு பியூர் ஒயிட் பேப்பர் மாதிரி தான் இருக்கணுமே தவிர அந்த ஒயிட் பேப்பரில் எக்காரணம் கொண்டு ஒரு பிளாக் மார்க் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே ஏதாவது ஒரு எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் இந்த மாதிரி இருக்குது, குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, குற்ற வழக்கு அதாவது A1, A2வாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு காக்கி யூனிஃபார்ம் போட தகுதி கிடையாது. இது வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய ஒரு தேர்வு, நம்ம அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு தேர்வு அப்படின்னா அது இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, அதே மாதிரி பிசி எக்ஸாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிசி எக்ஸாம், எஸ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போதும் அதிகமாக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஈஸியாக வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். இது வந்து எக்ஸாம். அதே மாதிரி பிசிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ எக்ஸாமை பொறுத்த மட்டும் குரூப் 4 படிக்கிறவன், குரூப் 2 படிக்கிறவன், குரூப் 1 படிக்கிறவன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுவாங்க. பட் பிசிக்கலில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. பட் உங்களுடைய கனவு பிசி எக்ஸாம், எஸ் எக்ஸாமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் படிக்கும்போதே பிசிக்கல் வந்து பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்தோம் பிசிக்கலில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து ஜாப் கிடைக்கும். அப்படி இல்லை நான் வந்து எக்ஸாமில் ஆவரேஜாக தான் இருப்பேன், பிசிக்கல்லையும் நான் ஆவரேஜாக தான் இருப்பேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாமை பொறுத்த மட்டும் 10 முடித்தவங்க, 12 முடித்தவங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போட்டி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த எஸ்ஐ எக்ஸாம் பிசி எக்ஸாமுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அட்வான்ஸாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்ச பிசி எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிசிக்கல் வந்து இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எப்போது வேண்டும்னாலும் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அடுத்து பிசிக்கல் வந்து கூப்பிட ரெடியாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிசிக்கல் நல்லா ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் பிசிக்கலில் ஃபுல் ஸ்டார் வந்து எடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த பிசி எக்ஸாமில் ஒரு சில மால் ப்ராக்டிஸ் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. ஒரே ஒரு மாணவன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணால் அவன் மேலேயுமே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க. அவன் ஜென்மத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இனிமே SI exam, PC exam, uniform சர்வீஸை பொறுத்த மட்டும் அவன் அட்டன் பண்ண முடியாது. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் போலீஸ் யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கனவு இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்காரணம் கொண்டும் எந்த விதமான குற்ற வழக்கு பின்னணியுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, சொந்தக்காரன் ஃப்ரெண்ட்ஸு யாராவது உங்கள் மேலே வந்து ஒரு ஃபேக்கான எஃப்ஐஆர் வந்து போட்டு விட்ருவாங்க, நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மேலே கேஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து கொடுத்துருக்கணும், என்ன சுச்சுவேஷன் என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, பிசிக்கல் போகிறீங்க, பிசிக்கலும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போது கண்டிப்பாக போலீஸ் என்கொயரி இருக்கும். அப்படி வரும்போது நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ஓகே, ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னா எஃப்ஐஆர் நம்பர் என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டிடுங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேபி காலேஜ் படிக்கிங்க அப்படின்னா college first year, second year, third year படிக்கும் போதே இந்த ஜாதி சண்டை, மத சண்டை, இந்த லவ்வர்ஸ்க்காக வந்து ஒரு பொண்ணுக்காக வந்து சண்டை போட்டீங்க, அதனால உங்கள் மேலே ஒரு எஃப்ஐஆர் ஆகுது அப்படின்னா அப்போவுமே வந்து நீங்கள் வேலைக்கு வந்து போக முடியாது. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இப்போ உள்ள போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போட்டி அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு ரீசன் கிடைச்சா கூட உங்களை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருக்கணும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம் பிசி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமும் கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. எஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் ஒரு நல்ல அதிகப்படியான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஈஸியாக உங்களால் வந்து எஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு டிகிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுங்க. ஏன்னா அதுலேயுமே வந்து டிஎஸ்பி போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது. இருக்கிறதுலையே தமிழ்நாடு காவல்துறையில் ரொம்ப ஒரு லோயஸ்ட் ரேங்க் அப்படின்னா பிசி கிரேடு 2 தான், அதாவது இரண்டாம் நிலை காவலர். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமுக்கு நீங்கள் போட்டி போட்டு பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஎஸ்பி ரேங்க் இருக்கும். டிஎஸ்பியை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு மாவட்டத்தில் ஒரு சர்க்கிளில் ஒரு டிஎஸ்பியாக வந்து பணியில் அமருவீங்க. அப்படி இருக்கும்போது டிஎஸ்பி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு ஆஃபீஸர் லெவல் எக்ஸாம். அப்படி இருக்கும்போது அந்த தேர்வுக்குமே வந்து போட்டி போடுங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 1க்கு போட்டி போடுறவங்களும் உங்களே மாதிரி ஒரு மாணவன் தான். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கும் போட்டி போடுறவங்களும் உங்களே மாதிரி ஒரு மாணவன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பயிற்சி முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் டிஎஸ்பியாகவும் ஆக முடியும், எஸ்ஐயாகவும் ஆக முடியும், கிரேடு 2 பிசியாகவும் ஆக முடியும். ஓகே, ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை TNUSRB நடத்தக்கூடிய SI exam, PC exam preparation பண்ணக்கூடிய மாணவ மாணவி வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.